அனைத்து என் இனமான சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் திறப்பாரு நம்ம வாட்ச்மேன். நம்ம வண்டி தெரியும் மாமா அவருக்கு.
சிலைக்கு மாலை போட்டு வந்துடுறோம். ஓகே ஓகே ஆ ஓகே வந்துடுறோம்.
அதெல்லாம் தெரியும் தெரியும்.
நான் சிலைக்கு மாலை போட்டு வந்துடணும்.
ஆ சரி சார், அதான் போகிறோம். பழைய மாலை எல்லாத்தையும் அந்த கம்பியில் கட்டி வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுத்து கடாச்சிட்டு மாமா.
ம்
அந்த
உள்ள போயிட்டு உள்ள வர.
அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார் மாமா, அவருக்கு தெரியும் மாமா.
இல்லை இல்லை, நம்ம வண்டி வர்றது அவர் அப்போ பார்க்கணும்ல.
அதான் சொல்கிறேன் மாமா, அவருக்கு தெரியும்.
ஆ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க.
நான் தான் மாமா சொன்னேன், இந்த மாதிரிலாம் வைங்க, அப்பதான் மாவீரன் வந்து பயங்கரமா இருப்பாரு.
இயற்கை
இவரெல்லாம் ரொம்ப நேசிப்பாரு மாமா.
இயற்கை வளர்த்து நேசிப்பாரு மாமா.
ஆ மணி மண்டபத்துல கொடி ஏத்தணும், வன்னிய சங்க கொடி ஏத்தணும்னு சொன்னானா பாட்டாளி மக்கள் கட்சி கொடி பறக்குது இப்ப. அதுவே நான் தான் அதுவே நான் தான் ஏகப்பட்ட பதிவு போட்டேன் மாமா.
ஆமா, நீ சொன்னே தேவையில்ல, அதே போயிடுச்சு. அதே போய் அவங்க என்னதான் பண்ணாலும் வந்து பிறந்த நாளுக்கு மாமா பார்க்கல.
முதல்ல மேல சுத்தம் பண்ண சொல்லு மாமா. மாமா இரு, மாலை அப்புறமா எடுத்துக்கலாம். நான் மேலே போய் நின்றுட்ட பிறகு மாலை எடுத்துருவா நீ, புரியுதா? முதல்ல இதெல்லாம் சுத்தம் பண்ணுவோம். நீ மாலை கையில் வச்சுக்கோ. இதை நான் போகிறேன் மா. அதான் மாமா, நான் இருக்கிறது எல்லாத்தையுமே கீழே இறக்கணும். இல்லை வே நான் போகிறேன், யாராவது வீடியோ பிடிச்சா போதும்.
கூட வரட்டுங்களா?
அப்படி கட்டி இப்படி கட்டி அப்படி கட்டி கட்டி. கீழே.
அவர் தான் வர சொல்கிறார் கூட.
இல்ல இல்ல இல்ல.
அப்படியே அவரையும் காட்டு. அவரு அவரையும் காட்டு.
மாலை.
இல்ல இல்ல, இந்த முன்னாடி மட்டும். ஆமா வா. அவர் எடு. போடு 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 போடுமா. இதுல திருப்பி
திருப்பி.
இதுல ஷேக்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்களும்.
ஃபோட்டோஸ்லாம் எடுத்து. ஏய், அப்படி போகாத, கீழே விழுந்துருவ.
விழுந்துரு போறாங்க.
இல்லை, ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணுறாரு. அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிற மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும். இல்லை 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 அதை ப சொல்லியிருக்கேன் மாமா, பெயிண்ட் அடிக்கிறேன் நீங்கள். ஃபோட்டோவுக்கு பாரு, இவ்வளோலாம் கஷ்டப்படுறீங்களே. நான் இந்த இடத்துல வைப்பேன், ஸ்டாண்டு மாதிரி வச்சிருவேன். வச்சுட்டு தான் இங்கே வந்து வணங்குவேனே. வா, நீ உள்ளே போயிடு, கட்டு, நான் எடுக்கிறேன். இப்போ உள்ள நில்லு. ஃபோன் வருதா?
இல்லை இல்லை,
என்ன லாக்கில் இருக்கு? இந்தா.
அதுதான் எப்படி விடுவாங்க. கொஞ்சம் முதல்ல ஒரு குழப்பமா?
நம்ம வீடு பக்கத்துல தானே?
அப்படியா?
நம்ம வீடு பக்கத்துல தான்.
தெரியுதா எப்படி எந்த வியூவில் எடுக்கணும்னு?
ஆ, நல்லா இருக்குங்க.
எந்த வியூவில் எடுக்கணும்னு இங்கே இது இருக்கு.
கிளியரா இருக்கு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நான் இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொண்டு வருவேன்.
நான் அது மட்டும்
என்ன சொல்லுது? ஓப்போ ஓப்போவா?
நல்லா இருக்கும்.
கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துரும்.
ஆ, இப்படி வாங்கம்மா, கிட்ட வாங்கம்மா.
இல்லை இல்லை,
எல்லாமே நில்லுங்க, எல்லாம்
அப்படி நில்லுடா வாணா.
வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரு நிமிஷம்.
அம்மா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
வீரமணி நல்லா வாடா.
இன்னும் வரல. ஆ கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு ஆட்டோமேட்டிக் அந்த இது இது ஒன்று வைப்பேன்.
இல்லை மாமா, நம்ம செலவு விட மாட்டோம்.
இல்லை இல்லை வைப்பா வைப்பேன் கண்டிப்பா வைக்கலாம் மாமா.
ஒன்றும் இல்லை, இதுல இருந்து மாமா, இதுல இருந்து ஒன்றும் இல்லை, ஒரு பத்தடி,
வைப்போம் வைப்போம். பத்து அடிலாம் வேணாம் மாமா, மூணு அடி அந்த ஸ்டாண்டு இது
மோர் மூணு ஸ்டாண்டு மட்டும்.
ஒரு அஞ்சு அடி கூட நம்ம போட்டோ எடுக்கிறது நல்லா இருக்கும்.
இந்த ஆங்கிள் இருந்து வச்சா போதும். மொபைல் அங்க மொபைல் அங்க வச்சுட்டு பண்ணுவோம்.
ஆமா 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 ஆமா.
இருமாமா,
நீங்க ஒன்றும் இல்லை, ஆங்கிலம் எடுக்கணும் போகணும் வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை பண்ணி ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆகுமா, நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம்.
பண்ணிக்கலாம்.
அதுக்கு இப்போ வாட்ச்மேன் கூட கேளுங்க, நம்ம இது நம்ம இதில் செஞ்சுட்டு
அவர்கிட்ட இல்லைங்க, வேணாம். ஐயாட்ட சொன்னா செஞ்சு செஞ்சு செய்வார் மாமா.
இல்லை. இது கூட்டம் முடித்து ரொம்ப பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உருவம் இங்க காடி வண்டியில் இருக்குது, இங்க இருக்குது.
அது பண்ணி அது பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். சரி, ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து இந்த இடத்துல வந்து லைவ் போட்டு போட்டு பண்ணுங்க மாமா. இதெல்லாம் லைட்டு கூரை இங்கே வந்து படுத்து கிடந்திருக்கேன் தெரியுமா?
ஆ நீ பன்னெண்டு மணிக்கெல்லாம் வருவேன்.
இங்கே வந்து இங்கே வந்து படுத்து கிடப்பேன்.
அதெல்லாம் ஒரு உருவம், இது உயிர்
ம் ம்.
நல்லா இருக்கா?
ஆ உடம்புற பத்தி வச்சிருக்காரு.
இது உயிர், உண்மையா உயிரா இருக்கு, ஆனா யாருக்கும் தெரியாது. அது நம்மளுக்கு மட்டும்தான் உயிர். என் மாவீரன் செய்யாத எதுவுமே இல்லை. ரெண்டு வருஷம் ரெண்டு டைம் ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. பெண்களுக்காகவும்
அத்தனை சமுதாய மக்களுக்காக வாழ்ந்தவர்.
எல்லாத்துக்கும் உழைச்சிருக்காரு. ஜாதி மதம் வேற்றுமை இல்லாத வாழ்ந்த ஒரு மனிதர் மாவீரன் ஜெயகுரு. அவருக்காக வணங்கி போற்றுகிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று பிறந்த நாள் காணும் ஒட்டுமொத்த தமிழகத்தில், அது எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, இன்னைக்கு பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.